தமிழ்நாட்டை வந்து BJP வளர்ச்சியை கெடுக்கிறதே ஆளுநரும் இந்த முருகன் மாதிரியான ஆளுகளும் தான். ஆளுநர் தேசிய கீதத்தை புறக்கணிக்கிறத கண்டிக்கிற துப்பு வந்து முருகனுக்கு இல்லை, இல்லையா? ஆளுநர் உரை என்றாலே அரசின் உரை தான். கமா ஃபுல் ஸ்டாப் மாத்தாம வாசிக்க வேண்டியது ஒரு கடமை. அப்படி வாசிக்க இஷ்டம் இல்லைன்னா வேற எங்கேயாவது தான் போகணும். அவர் நாலு விஷயத்த மாத்தும் பாரு, ஏற்கனவே தமிழ்நாடு தமிழகம்னு மாத்துங்கன்னாரு, அதெல்லாம் நம்ம மாத்தணுமா? நம்ம சம்பளம் கொடுக்குற நம்ம வேலைக்காரன் தானேங்க ஆளுநர். அவர் என்ன வானத்துல இருந்தா வந்து குதிச்சிட்டாரு? தமிழ்நாட்டுல தமிழை அவமதிக்கிற ஒரு ஆளுநரை கண்டிக்க முடியாவிட்டால் எதிர்கட்சி தலைவருக்கும் அந்த அது வந்து நல்லதல்ல. Senthil Balaji துறையில்லாத அமைச்சராக நீடிக்கும் வரை அவருக்கு பிணை கிடைக்காது. இதுதான் உண்மையான நிலைமை. உச்சநீதிமன்றத்துக்கு போனாலும் ஒரு கரூரை சேர்ந்த ஒருவர் தலைமறைவாக இருக்கிறார் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக, அதை பிடிக்க முடியாமல் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இப்படியே வந்து நீதிபதிகள் கேள்வி கேட்கலாம். பிணை உறுதியாக கிடைக்கும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஒருவேளை.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நந்தகுமார்.
அமலாக்கத்துறையால் ஜூன் மாதம் கைது செய்யப்பட்ட அமைச்சர் Senthil Balaji இருநூத்தி சொச்சம் நாட்களாக இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடித்து வந்தார். நேற்று வந்து அவர் ராஜினாமா செய்திருக்கார். இன்னைக்கு அவருடைய ராஜினாமாவை ஆளுநர் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. திடீர்னு இந்த ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியம் என்ன சார்? இருபது இருநூறு நாட்களாக பதவி வகித்தவர் இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்காருன்னா அதுக்கு பின்னணியில் என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பிணை பெறுவதுதான் காரணம். அதாவது பிணை பெறுவதாக இருந்தால் குற்றப்பத்திரிகை தாக்கலுக்கு முன்னால் ப்ராசிக்யூஷன் வைக்கிற வாதம் வெளியே விட்டால் சாட்சியங்களையும் சான்றாவணங்களையும் கலைத்து விடுவார் என்பதுதான். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு வழக்கமாக வாதம் வைப்பார்கள். என்னவென்றால் இவர் வந்து அமைச்சராக இருக்கிறார், வெளியே விட்டால் விசாரணையின் போக்கை மாற்றி விடுவார். இந்த ரெண்டு காரணங்களும் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் எப்போதுமே, எந்த வழக்காக இருந்தாலும். எனவே ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லி வந்தேன், Senthil Balaji துறை இல்லாத அமைச்சராக நீடிக்கும் வரை அவருக்கு பிணை கிடைக்காது. இதுதான் உண்மையான நிலைமை. உச்சநீதிமன்றத்துக்கு போனாலும் அப்படி என்றால் பிணை பிணை துறை இல்லாத அமைச்சர், இதுவே வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் டிராவஸ்டி, அதாவது அரசியல் சாசன கேலி கூத்து. ஏனென்றால் ஒரு அமைச்சரவை என்பது கூட்டு பொறுப்பு உடையது. அமைச்சரவை எடுக்கிற எல்லா முடிவுகளுக்கும் எல்லா அமைச்சர்களும் பொறுப்பு. துறை இல்லாத அமைச்சருக்கு என்ன கூட்டு பொறுப்பு இருக்க முடியும்? எனவே பல நேரங்களில் பல அமைச்சர்கள் துறை இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். ராஜாஜி கூட இருந்திருக்கிறார். ஆனால் எப்போதுமே அது மக்களாட்சிக்கு நல்லது அல்ல. எனவே துறை இல்லாத அமைச்சர்கள் இருக்கக்கூடாது. இது கிட்டத்தட்ட இந்த கருத்தை சென்னை உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வும் கூறியது. ஆனால் அது வந்து எந்த மேண்டமஸும் பிறப்பிக்கவில்லை, உறுத்துக்கட்டில பிறப்பிக்கவில்லை. ஏனென்றால் அது முடியாது. ஒரு அட்வைசரியாக சொல்லிவிட்டு அது நிறுத்தி கொண்டது. சமீபத்தில் பிணையை விசாரித்த ஒற்றை நீதிபதி இதை அழுத்தம் திருத்தமாகவும் கூறினார். எனவே பிணை பெறுவதற்கான முயற்சியின் ஒரு முன்னோட்டமாக இந்த ராஜினாமா மற்றும் அது ஏற்பு
இப்போ அந்த பிணை வழக்கு அந்த பிணை வழக்கு இப்போ நாளைக்கு விசாரணைக்கு வரும்போது இந்த ராஜினாமா ஏதாவது ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா?
ஏற்படுத்தும் என்று நம்புகிறார்கள். ஆனால் அது நமக்கு தெரியாது. ஏனென்றால் பிணை கொடுக்கிற நீதிபதி அவர் என்ன முடிவெடுப்பார் என்பதை நாம் யூகிக்க முடியாது. இன்னொன்று, Senthil Balaji க்கு முன்பே ஒரு வருடமாக ஒன்னேகால் வருடமாக டெல்லி முதல்வர் துணை முதல்வர் சிசோடியா இருக்கிறார். அவருக்கு இப்போதுதான் மீண்டும் ஒரு முறை வந்து ஒரு டெம்பரரி பெயில் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு இல்ல திருமண நிகழ்ச்சி ஒன்று செல்வதற்காக நேற்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். பொதுவாக வந்து சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தில் பிணை பெறுவது மிக கடினம். அந்த சட்டத்தின் தன்மையே அதுதான். அதனால்தான் அது கருப்பு சட்டம். கிட்டத்தட்ட நீங்க நிரபராதின்னு நிரூபிக்கும் போதுதான் பிணையே கிடைக்கும். Senthil Balaji மீதான வழக்கு என்ன? Job scam. Job scam வழக்கு இருக்கிறதா என்றால் இருக்கிறது. காரணம் வந்து ஏற்கனவே வழக்காகி அது குற்றப்பத்திரிகை தாக்கலாகி அதற்கு பிறகு வந்து விசாரணை நடந்து அதுக்கு பிறகு சமரசம் ஆகி இப்படி அதை மறைக்க முடியாது. இப்ப ஜாப் ஸ்கேமில் எவ்வளவு பணம் பரிமாற்றம்? ஒரு ஒரு கோடியே சொச்சம். இந்த ஒரு கோடியே சொச்சம் அது சட்டவிரோத பணம், அது வந்து பொது பொருளாதாரத்தோடு இணைந்தது. இப்படியான வாதம் தான். நீங்க எந்த வழக்கை வேணாலும் பிஎம்எல்ஏ கீழே கொண்டு வந்துடலாம். ஏனென்றால் அது பத்தாயிரமா இருந்தா என்ன, பத்து கோடியா இருந்தா எல்லாம் ஒண்ணுதானே. கருப்பு பணத்தை மூன்று நிலைகளில் வந்து சட்டவிரோத பண பரிமாற்றம் கையாளுகிறது. முதல் நிலை வந்து பணத்தை பெறுதல், இரண்டாவது நிலை பணத்தை வந்து லேயரிங் என்று சொல்வார்கள், பல பல்வேறு இடங்களில் வைத்திருத்தல், மூன்றாவது இன்டகிரேஷன், அதாவது பணத்தை சட்டவிரோத பணத்தை, அதாவது சலவை செய்த பணத்தை நாட்டின் பொது பொருளாதாரத்தோடு இணைத்தல். இந்த இடம் வந்து ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் என்று சொல்லப்படுகிற குற்ற செயல் மூலமாக கிடைத்த பணம். அந்த ஒரு விஷயம் வந்து நிரூபணம் ஆனாலே மற்ற மூன்று விஷயங்களும் அடுத்தடுத்து போய்விடும். உதாரணமாக ஒரு குற்ற செயல், வேலை வாங்கி தருகிறேன் என்று கூறி பணம் பெற்றார், இது ஏற்கனவே அட்மிட்டட் ஃபேக்ட், ஒத்துக்கொள்ளப்பட்ட விஷயம். எனவே தான் இதில் இயல்பான சிக்கல் இருக்கிறது. பிணை உறுதியாக கிடைக்கும் என்றெல்லாம் சொல்ல முடியாது, ஒருவேளை கிடைக்கலாம்.
அந்த பிணைக்கான பிணை மறுப்புக்கான இன்னொரு காரணிகள் முக்கியமான ஒன்று, அமைச்சருடைய தம்பி தலைமறைவார் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது, இன்னும் அந்த ஸ்டேட்டஸ்கோ அப்படியே இருக்குது அப்படிங்கும்போது அதையும் ஒரு காரணமாக சொல்லி பிணை மறுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே சார்?
அது முக்கியமான காரணம் இல்லை. காரணம் என்னவென்றால் உச்சநீதிமன்றம் பல முறை சொல்லியிருக்கிறது, பிணை மறுப்பதற்கு குற்ற செயலில் சம்பந்தப்பட்ட ஒருவர் இன்னமும் கைது செய்யப்படாமல் இருப்பது ஒரு காரணமாக இருக்க முடியாது. என்ன காரணம் என்றால் அது கைது செய்ய வேண்டிய பொறுப்பு அந்த சம்பந்தப்பட்ட துறைக்கு இருக்கிறது. அப்ப அமலாக்க பிரிவு இவ்வளவு நாள் என்ன செய்து கொண்டிருந்தது? ஒருவரை கைது செய்ய முடியாமல அவர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய படைப்பட்டாளம் அகில உலக தொடர்புகளை எல்லாம் வைத்திருக்கிறார்கள். ஒரு கரூரை சேர்ந்த ஒருவர் தலைமறைவாக இருக்கிறார் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக, அதை பிடிக்க முடியாமல் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இப்படியே வந்து நீதிபதிகள் கேள்வி கேட்கலாம். எனவே அது முக்கியமான காரணம் அல்ல. சட்டமே வந்து பிணைக்கான அந்த நிபந்தனைகளை ரொம்ப ரொம்ப மிகவும் கடினமாக வைத்திருக்கிறது. இப்ப சமீபத்தில் கூட ஒரு வழக்குல jail is the exception rule, bail is the exception. அதாவது பிணை என்பதுதான் இயல்பாக நடக்கிற விஷயம், சிறை என்பது வந்து அபூர்வமாக நடக்கிற விஷயம். இது வந்து பொதுப்படையான வழக்கம். ஆனால் வந்து குறிப்பிட்ட வழக்குல வந்து அந்த ஒரு பணம் மற்றும் குற்ற செயல்கள் இன்வால்வ் ஆகிற வழக்கத்துல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரியான வழக்குகள்ல அந்த விதி பொருந்தாது, இந்த மாதிரியான வழக்குகள்ல jail is the rule, bail தான் எக்ஸெப்ஷன் ஒரு கருத்து ஒரு ஒரு ஓரிரு தினங்களுக்கு முன்பாக வந்த வழக்கு தான். இதையெல்லாம் வந்து எதிர்த்தரப்பும் எடுத்து வைக்கும். எனவே ஒற்றை நீதிபதி கொடுத்து விடுவார் என்று நான் உறுதியாக சொல்லவில்லை. கொடுப்பதற்கான ஒரு கதவு, விண்டோ is open.
இன்னொரு விவகாரம், நேற்றைக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் முதல் நாள் மீண்டும் ஆளுநருடைய அந்த சர்ச்சை, தனது உரையை வந்து படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார். ஒவ்வொரு கூட்டத்தொடர்லையும் வந்து இதை வந்து அவர் வாடிக்கையாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நேற்று வந்து படிக்க மாட்டேன்னு சில விஷயங்களை செய்திருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆளுநர் சொல்லியிருக்கிற காரணம் ரெண்டு. ஒன்று வந்து நான் வரும்போதும் திரும்பி செல்லும் போதும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும், அது மரபு. ஒரு ஆளுநரை வரவேற்கும் போதும் அவரை வழி அனுப்பும் போதும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும். நான் போன முறையே சொன்னேன், இந்த முறையும் நான் வந்து அதற்கான வேண்டுகோள் விடுத்தேன், அரசு செவிசாய்க்கவில்லை. இது ஒரு முக்கிய காரணமாக சொல்கிறார். ரெண்டாவது முக்கிய காரணம், உரையில் இருக்கிற பல விஷயங்கள் முரணாக இருக்கிறது, உண்மைக்கு புறம்பானதாக இருக்கிறது, அதை வாசிப்பதற்கு எனக்கு மனசாட்சி இடம் கொடுக்கவில்லை. அப்படியே நான் அதை வாசித்தால், என் குரலில் நான் அரசின் உரையை வாசித்தால் அது வந்து கான்ஸ்டிடியூஷனல் டிராவஸ்டி, அது ஜனநாயக மக்க ஒரு அரசியல் அமைப்பை வந்து கேலி கூத்தாக்கும் செயல். இது அவர் சொல்ற ரெண்டு காரணம். இந்த ரெண்டு காரணத்தை நீங்க பொறுமையா பாருங்க. ஆளுநர் வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து சட்டமன்றம் கூடும்போது எல்லா ஆளுநர்களும் வராங்க. வரும்போது ஒரு சிவப்பு கம்பள வரவேற்பு மற்றும் போலீஸ் பேண்டு வாத்தியம் வந்து தேசிய கீதத்தை தான் இசைக்கும். எப்போதுமே வரும்போது நம்ம தேசிய கீதம் இசைக்கிறோம். ஆளுநர் உள்ளே வருகிறார். அறுபத்தி ஏழு வரைக்கும் நடைமுறை என்னன்னா, உள்ள வந்த உடனே இறை வணக்கம் ஆளுநர் உரைக்கு முன்பாக. இறைவணக்கம் முடிஞ்ச பிறகு ஆளுநர் உரை, ஆளுநர் உரை முடிஞ்ச பிறகு அவர் வழி அனுப்பி வைத்தல் மற்றும் தேசிய கீதம். இந்த நடைமுறை வந்து அறுபத்தி ஏழு வரும்போது எங்க கல்லூரி காலகட்டம் ரெண்டாவது ஆண்டு. அப்ப அண்ணா என்ன நினைச்சாரு அப்படின்னா, தேசிய கீ தேசிய கீதம் இசைக்கிறது அந்த மரபு நிறைவு மரபு. ஆனா ஆரம்ப மரபான இறை வணக்கம் என்பது விதிகள்ல இல்லை, நம்மளா வச்சுக்கிட்டதுதான், அதை நம்ம மாற்றலாம், மாற்றி நம்ம வந்து தமிழ்தாய் வாழ்த்து கொண்டு வரலாம் என்று சொல்லி அண்ணா உயிரோடு இருந்த காலகட்டத்துல பல வாழ்த்துகள் வந்து பல வாழ்த்து பாடல்கள் அவை அவை வந்து பரிசீலிக்கப்பட்டன. அதுல வந்து அந்த வாழ்த்து பாடல்கள் கடைசியா வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகி ரெண்டு பாட்டு நின்னுச்சுங்க. ஒண்ணு வந்து நம்ம இப்ப பயன்படுத்துற நீராரும் கடல் உடுத்த, இன்னொன்னு வானார்ந்த பொதியின் மிசை வளர்கின்ற தமிழே. இந்த ரெண்டு பாட்டும் நின்னுச்சு. இது எல்லாமே அறுபத்தி ஏழு நாங்கள் எங்களது நினைவுகளுக்கு இருக்கிற ஒரு விஷயம்.
அப்போ அண்ணாவுக்கு நீராருங்கடல் உடுத்த பிடிச்சிருக்கு. என்ன காரணம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல கரந்தை தமிழ் சங்கம், கரந்தை தமிழ் சங்கம் தான் தமிழ் புலவர்களை உருவாக்குகிற மிகவும் புகழ்பெற்றது. எங்க தஞ்சாவூர் மாவட்டத்தின் ஒரு பகுதியில் இருக்கு. அவங்க வந்து நீராருங்கடல் உடுத்த வந்து நம்ம ஒரு துவக்க பாடலா பாடணும்னு தீர்மானங்கள்லாம் போட்டு அவங்களோட ஆண்டு விழாக்கள்ல பாட ஆரம்பிச்சாங்க. இந்த கரந்தை தமிழ் சங்கத்தை ஆதி சங்கமாக கொண்டு தமிழ்நாடு முழுவதும் பல சங்கங்கள், தமிழ் சங்கங்கள் இயங்கி வந்தன. அவையும் அதே மாதிரி பாட ஆரம்பிச்சன. இது அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து வழக்கத்துக்கு வந்துருச்சு. அறுபத்தி ஏழுல அண்ணா வந்து போடலான்னு ஒரு கமிட்டி போட்டு இந்த கடைசியா நான் சொன்ன இந்த ரெண்டு பாட்டையும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அப்ரூவல் வாங்குறதுக்குள்ள அண்ணா இயற்கை எழுதி விட்டார். எழுபது கலைஞராட்சி. கலைஞராட்சி வந்த உடனே இதே சப்ஜெக்ட் திருப்பி வரும்போது நீராரும் கடல் உடுத்த ஃபைனலைஸ் ஆகும்போது பாட்டுல ஒரு வரியில வந்து ஆரியம் போல் உலக வழக்கு ஒளிந்துன்னு வரும். அதாவது சமஸ்கிருதம் மாதிரி உலகத்துல பேசப்படாத மொழியாக ஏ தமிழே நீ இல்ல, உன் சீரிழமை திறமை என்று பாரு வாழ்த்துகிறோம், நீ எப்போதும் இளமையா இருக்கிற உன்னை வாழ்த்துகிறோம்னு முடியுது. இந்த ஆரியம் போல்கிற வார்த்தையை எடுத்துடலாம், ஏன்னா துவக்க வாழ்த்து பாடல்ல போய் எதுக்கு நம்ம ஒளிந்த மொழின்னு நம்ம சொல்லணும்னு சொல்லி அந்த வார்த்தையை எடுத்துட்டு தான் நம்ம இப்ப தமிழ் தாய் வாழ்த்தை பயன்படுத்துறோம். அப்பவே அந்த பெருந்தன்மையை காட்டியிருக்கிறோம். அண்ணாவுக்கு ஒருவேளை தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் திராவிட நல் திருநாடுங்கிற வார்த்தை பிடித்திருக்கலாம். ஏன்னா எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தது. அந்த திராவிட நாடுங்கிறது அந்த காலத்து சொப்பனங்களில் ஒன்று. அதெல்லாம் இப்ப நீங்க மறைக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. எழுபதுல இருந்து இன்னைய வரைக்கும் அதான் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஆளுநர் வரும்போது சிவப்பு கம்பள வரவேற்பு, போலீஸ் பேண்ட் வந்து தேசிய கீதத்தை இசை விடிவில் இசைத்தல், உள்ள வந்த உடனே தமிழ்தாய் வாழ்த்து, ஆளுநர் உரை, அப்புறம் தமிழ் உரை, வெளியில போகும்போது அவர் வழி அனுப்பு மற்றும் தேசிய கீதம் இசைத்தல். இதுல வந்து இவர் என்ன பிழை கண்டுபிடித்தாருன்னு எனக்கு புரியல. ஏன்னா இது வந்து ஸ்டேட் ஆந்தம், அது வந்து நேஷனல் ஆந்தம். இந்தியா முழுவதும் ஸ்டேட் ஆந்தம் நிறைய இருக்கு. நம்ம தான் வழிகாட்டணும் எழுபதுல, அதுக்கு பிறகு எழுபத்தாறு ஆந்திரா, இப்படி நிறைய இருக்கு. ஏக்நாத் ஷிண்டே கவர்மெண்ட் வரும்போது இப்ப சமீபத்துல அவங்க ஏற்கனவே இதே மாதிரி நம்மளே மாதிரி ட்ரெடிஷ்னலா ஒரு மராத்தி பாடலை பயன்படுத்திட்டு இருந்தாங்க, ஜெய ஜெய மகாராஷ்டிரான்னு. அதை வந்து அபிஷியலா மாத்தி அதுக்கு ஒரு ஆணை போட்டு ஏக்நாத் ஷிண்டே வந்து மராத்தி காவலர்னு காட்டிக் கொள்வதற்கான முயற்சி பிஜேபியோட கூட்டணி கவர்மெண்ட். சமீபத்துல இப்ப கர்நாடகா, நேற்றைக்கு கர்நாடகால இதே கவர்னர் உரை, காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன உரை தயாரிச்சதோ அதுதான் அவர் படிச்சாரு. இதே மாதிரி சிவப்பு கம்பள வரவேற்பு, இதே மாதிரி வந்து தேசிய கீதை இசைத்தல் மற்றும் கர்நாடக வாழ்த்து பாடல், அதை இசைத்த தமிழ்தாய் வாழ்த்து பாடல் மாதிரி அங்க Karnataka state song, state anthem. இது வந்து இந்தியா முழுவதும் நடைமுறையில் இருக்கிற விஷயம். ஒரு சில மாநிலங்களை தவிர எல்லாமே மத்திய அரசு ஒப்புதல் பெற்ற விஷயம். ஆளுநருக்கு இது தெரியாதா? தெரிஞ்சாலும் அரசாங்கம் வந்து அதை விலைக்கு சொல்லும் போது அதை அவர் ஏத்துக்கிடணும்ல.
ஆனா அவர் வந்து முரட்டுத்தனமா முரண்டு பிடிவாதம் பிடிக்கும் போது நம்ம என்ன செய்ய முடியும்? அப்புறம் உரை என்பது அரசு தயாரிக்கிற உரை, அதை அவர் வாசிதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. இப்போ இந்த கர்நாடகால காங்கிரஸ் அரசாங்கம் தயாரிச்ச உரை மத்திய அரசாங்கத்துக்கு எதிரான பல கருத்துகள் இருந்தது. அந்த கவர்னர் வாசி அதை வாசிக்க தான் செஞ்சாரு. அப்படிதான் செய்ய முடியும். இவர் சொந்த உரையெல்லாம் வாசிக்க முடியாது. சொந்த உரை வாசிக்கணும்னா வேற எங்கேயாவது போய் இவர் ஒரு மாநிலத்தோட முதல்வராகி இவர் உரை தயாரிச்சு வாசிச்சாதான் உண்டு. ஆளுநர் உரை என்றாலே அரசின் உரை தான். கமா ஃபுல் ஸ்டாப் மாத்தாம வாசிக்க வேண்டியது ஒரு கடமை. அப்படி வாசிக்க இஷ்டம் இல்லைன்னா வேற எங்கேயாவது தான் போகணும்.
பாஜகலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆளுநர் உரை அப்படிங்கும்போது ஆளுநருக்கு உடன்பட்டு இருக்கணும், அவருக்கு உடன்பாடு இல்லாத விஷயத்த அவர் எப்படி படிப்பாருன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அவர் செஞ்சதில் என்ன தவறு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்குறாங்க. இன்னொன்று, தேசிய கீதம் போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆளுநரோட இணக்கமாக போகணும்னு நினைக்கிறவங்க தேசிய தமிழ் தாய் வாழ்த்துக்கு பதிலாக தேசிய கீதம் போட்டால் என்ன தப்புன்னு முருகனும் நேற்று வந்து கேள்வி கேட்டிருக்கார்.
முருகன் பேசுறது முட்டாள்தனமான வாதங்க. என்ன காரணம்னா எல்லா மாநிலங்களையும் நடக்கிற விஷயம்தான். த தமிழ்நாட்டுல எழுபதுல இருந்து இருக்கு. அதை இவர் ரவி வந்த உடனே நம்ம மாத்தணுமா? அவர் நாலு விஷயத்த மாத்தும்பாரு. ஏற்கனவே தமிழ்நாடு தமிழகம்னு மாத்துங்கன்னாரு, அதெல்லாம் நம்ம மாத்தணுமா? நம்ம சம்பளம் கொடுக்குற நம்ம வேலைக்காரன் தானேங்க ஆளுநர். அவர் என்ன வானத்துல இருந்தா வந்து குதிச்சிட்டாரு? அவர் சொன்னதெல்லாம் கேட்டு நம்ம ஏன் நடக்கணும்? நமக்கு என்ன, நமக்கு எழுபதுல அரசாணை இருக்கு. சமீபத்துல கூட உச்ச உயர் நீதிமன்றம் இது குறித்து ஒரு வழக்கு, அதாவது நீங்க இசைத்தட்டுல போடக்கூடாது, வரி வாய் விட்டு படிக்கணும்னு ஒரு யாரோ ஒரு ஒரு வழக்கு போடுறாரு. அந்த வழக்கை ஏற்றுக்கொண்டு ஆமா இசைத்தட்டுல ஒலிக்க கூடாது, வாய் விட்டு படிக்கணும், எல்லாரும் எழுந்திருச்சு நிக்கணும், தமிழ்தாய் வாழ்த்து என்பது ஒரு நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் பாடப்பட வேண்டிய விஷயம்னு ஒரு நீண்ட தீர்ப்பு கொடுத்துருக்கு. முருகா அதெல்லாம் படிக்கிறது இல்லையா? சரி, தமிழ்நாட்டை வந்து பிஜேபி வளர்ச்சியை கெடுக்கிறதே ஆளுநரும் இந்த முருகன் மாதிரியான ஆளுகளும் தான். இங்க இருக்கிற அரசியலுக்கு ஏற்ப, இங்க இருக்கிற தமிழ் உணர்வுக்கு ஏற்ப, இல்ல கர்நாடகத்துக்கு போனா கர்நாடக கன்னட உணர்வுக்கு ஏற்ப தான் நீங்க அரசியல் பண்ண முடியும். இப்ப மகாராஷ்டிரால ஒரு கவர்னரா போட்டா மராத்தி பாடல் பாடாதுன்னு சொல்லிடுவாரா? விட்டுருவாங்களாங்க? இல்ல முருகன் போய் மராட்டி பாடலாம் நாங்க பாட முடியாது, எல்லாமே தேசிய கீதம் தான் சொல்லிடுவாங்களா? தேசிய கீதத்துக்கு நம்ம உரிய மரியாதை கொடுக்குறோம், யாரு கொடுக்கலன்னு சொன்னா. அதனாலதான் வரும்போது தேசிய கீதத்தை இசை விடுவில இசைக்கிறோம், போகும்போது வந்து வாய் விட்டு பாடுறோம். இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? ஆளுநருக்கு இணக்கமா போறதுனால ஆளுநர் சொல்ற எல்லாத்தையும் கேட்டு நடந்துகிட்டே இருக்கணுமா என்ன? ஆளுநரை மாத்த வேண்டியதுதான், இல்லைன்னா அவருக்கு எதிராக போராட்டங்களை திரட்ட வேண்டியதுதான், ஜனத்தர் போராட்டம் நடத்த வேண்டியதுதான், ஆளுநரை திருப்பி கூப்பிடுன்னு சொல்லி சட்டமன்றத்துல தீர்மானம் போட வேண்டியதுதான். ஆளுநர் இணக்கமாக இருக்கணுமா, அரசு இணக்கமாக இருக்கணுமா? ஆளுநர் தனி மனிதன். அவர் வந்து இப்ப பிரசிடென்டோட இசைவு கோட்பாட்டின் கீழே during the pleasure of the president அவர் பதவிக்கு வராரு. முதலமைச்சர் அப்படி கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து முதலமைச்சர். அடுத்த ஐந்து வருடத்துல அவங்க மாத்துனாங்கன்னா முதலமைச்சர் இல்ல.
ஆளுநர் இன்னைக்கு வருவாரு, நாளைக்கு போவாரு. இந்த ஆளுநருக்காக ஒரு ரூலை மாத்துவாங்க, அப்புறம் அடுத்த ஆளுநர் வந்து அவர் வேற ஒண்ணு சொல்லுவாரு, அதுக்கு மாத்துவாங்களா? எழுபதுல இருந்து ஒரு விஷயம் நடைமுறையில இருக்கு, அதுக்கான அரசாணை இருக்கு, அதுக்கான கோர்ட் உத்தரவு இருக்கு, அதுக்கான மத்திய அரசு உத்தரவு இருக்கு. இதை தாண்டி என்ன வேணும்னு முருகன் எதிர்பார்க்கிறாரு?
தேசிய கீதம் அப்படிங்கிற விஷயத்தை முன்னிறுத்தி தமிழ்நாடுகள் வந்து தேசிய கீதத்துக்கு எதிரானவங்க, தேசியத்துக்கு எதிரானவங்கிற ஒரு கட்டமைப்பை நிறுவ பார்க்குறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை தாண்டி இரண்டு முறையும், கடந்த ஆண்டும் சரி இந்த ஆண்டும் சரி, ஆளுநரே வந்து தேசிய கீதத்தை புறக்கணிச்சிட்டு தான் வெளிநடப்பு செய்கிறார் அப்படிங்கும்போது அவருடைய கருத்துக்கே முரண்பாடாக அவர் செயல்படுறாருன்னு புரிஞ்சுக்க முடியுது.
ஆளுநர் தேசிய கீதத்தை புறக்கணிக்கிறத கண்டிக்கிற துப்பு வந்து முருகனுக்கு இல்லை, இல்லையா? அப்படித்தானே நம்ம எடுத்துக்கிடணும். ஆளுநர் அவர்களே, நீங்கள் தேசிய கீதத்தை புறக்கணித்து விட்டு சென்றிருக்க கூடாது. உங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்தா நீங்க வந்து மத்திய உள்துறைக்கு முறைப்படி தெரிவிக்கணும், இல்லை ஜனாதிபதிக்கு முறைப்படி தெரிவிக்கணும் அப்படின்னு ஏன் முருகன் சொல்ல மாட்டேங்கிறாரு? மத்திய அமைச்சர் அவருக்கு தெரியாதா? ஆளுநரை வைத்து அரசியல் செய்யும் போது ஏற்படுகிற பின்னடைவை அவங்க இன்னும் புரிஞ்சுக்கல. என்னன்னா, பிஜேபியோட வளர்ச்சியை ஆளுநர் தான் கெடுக்கிறாரு. தமிழ்நாட்டுல இதெல்லாமே பழைய வரலாறுங்க, எல்லாருக்கும் தெரியும். மறந்திருந்தா கூட நம்ம நினைவுபடுத்துவோம். அப்போ தமிழ்நாட்டுல தமிழ்தாய் வாழ்த்து பாடு பாடுவதில் எனக்கு சங்கடம் இருக்குன்னு சொல்ற ஒரு ஆளுநர் நமக்கு எதுக்கு? சரி, அது ஒரு காலங்காலமாக நம்ம வழக்கத்துல வச்சிருக்கிறோம். எழுபதுக்கு பிறகு வந்து தொடர்ந்து இத்தனை வருஷம், ஐம்பத்தஞ்சு வருஷம் இருக்கு. சோர்ஸ் ஆஃப் லா என்னங்க? கஷ்டம். Custom is the source of law. எது வழக்கமோ அது சட்டம். இதெல்லாம் தான் லீகல் ஜூரிஸ்பிரூடன்ஸ். எதுவுமே தெரியாம ஏதோ டெல்லியில வந்து எங்கேயோ ராஜ்யசபா எம்பி ஆகி அமைச்சராகி உட்கார்ந்துட்டோங்கிறதுக்காக எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரமா பேசுறது மிகப்பெரிய தவறு. ஆளுநருக்கும் என்ன, அவர் என்ன ஐபிஎஸ் ஆபீசர் அவ்வளவுதான். அதை தாண்டி என்ன இருக்கு? பல்லாயிரக்கணக்கான ஐபிஎஸ் ஆபீசர்கள் இங்க இருக்காங்க இந்தியா முழுவதும். அதை தாண்டி ஆளுநருக்கு என்ன சிறப்பு தகுதி இருக்கு சொல்லுங்க? சுதந்திர போராட்டத்துக்காக போராடினாரா? என்ன தகுதி, சிறப்பு தகுதி இருக்கு? அவர் சொல்ற எல்லாமே வேதவாக்கா? நிச்சயமா கிடையாது. அவர் சொல்வதில் உண்மை இருந்தா நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப Senthil Balaji ராஜினாமா, நான் வந்து அதுல இருக்கிற என்னோட கருத்தை நான் சொன்னேன். அது எப்படி துறை இல்லாத அமைச்சரா ஒருவர் நீடிக்க முடியும் அப்படின்னா அந்த அதுக்கான செலவு பண்றது யாரு? மக்கள் தானே. துறை இல்லாத அமைச்சருக்கு என்ன பொறுப்பு இருக்கு? இந்த கேள்வியில் நம்ம கேட்கிறோம். எது நியாயமோ அதை பேசணும். அதை விட்டுட்டு ஏடா கூடமா பேசினா இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் ஓட்டும் குறைஞ்சு போயிடும். இல்ல அண்ணாமலைக்கு தான் இது ஆபத்து. அவர் கஷ்டப்பட்டு நடைபயணம் எல்லாம் போய் ஏதோ ஓரளவுக்கு வளர்த்து வச்சிருக்கிறாரு. வளர்க்கவே இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். கிராமங்கள்ல பிஜேபி கொடி இருக்கு. ஆனா இப்ப இந்த பிரச்சனையில கடைசியில என்ன ஆகுன்னா ஒரு வெறுப்பு தான் மிஞ்சுது.
அந்த உரை தொடர்பான கருத்துக்கள்ல ஆளுநருடைய கருத்து வந்து மிஸ்லீடிங்காக இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. தவறான விஷயங்கள் இருக்குது, எனக்கு உடன்படலை அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் சொல்கிறார். ஒன்பதாம் தேதி அவருக்கு வந்து அந்த உரை கொடுக்கப்பட்டிருக்குது. அதை படித்தா எவ்வளோ கால அவகாசம் தேவைப்படும் அப்படின்னு ஃபுல்லாக வந்து அதை ஒரு படித்து காமிச்சு டைமிங் முதற்கொண்டு நோட் பண்ணி ஒரு ரிஹர்சலே பார்த்துருக்காரு. அதையெல்லாம் பார்த்து முடித்த ஆளுநர் சபைக்கு வந்து நான் இதை படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாருங்கும் போது விருப்பம் இல்லைன்னா அவர் சபைக்கே வந்திருக்க வேண்டாமே, வந்துட்டு நான் படிக்க மாட்டேன்னு சொல்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
சபைக்கு வந்திருக்க வேண்டாம், இல்லைன்னா வந்து கேரளா ஆளுநர் செஞ்ச மாதிரி முதல் பகுதியையும் கடைசி பகுதியையும் படிச்சுட்டு முழு உரையை படித்ததாக பொருள் கொள்கைன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். நிறைய ஆளுநர்கள் தமிழ்நாட்டிலையும் செஞ்சிருக்காங்க. உடம்பு சரியில்லாம போகும்போது முதல் பகுதி கடைசி பகுதி ரெண்டையும் படிச்சுட்டு முழு உரையும் படித்ததாக பொருள் கொண்டு அதை அப்படியே அதோட அது நிறைவாயிருக்கு. இவர் வேணும்னு தான் வந்து பிரச்சனை கிளப்பணும்னு தான் கிளப்புறாரு. என்ன காரணம்? இவர் என்ன இங்க தேர்தல் நிக்க போறாரா? எதுவும் கிடையாது. அப்ப இந்த பிரச்சனைனால அவருக்கு என்ன லாபம்? ஒரு லாபமும் கிடையாது. நேரா வந்து பத்திரிகையில செய்தி, இன்னைக்கு ஒரு நாள் டிபேட்டு, இந்த கதை தான். அப்படின்னா அது யாரை பாதிக்குது? பிஜேபி தானே பாதிக்குது. அதை ஏன் வந்து பிஜேபி உணர மாட்டேங்குது? தமிழ்நாட்டுல தமிழ் உணர்வுகளுக்கு எதிராக அரசியல் பண்ணி பிஜேபியால ஓட்டு வாங்க முடியுமாங்க? எந்த மாநிலத்திலையும். மகாராஷ்டிரால மராட்டிய உணர்வுக்கு எதிராக அரசியல் பண்ணி ஓட்டு வாங்க முடியுமா? இல்ல கர்நாடகால கன்னட உணர்வுக்கு எதிராக அரசியல் பண்ணி ஓட்டு வாங்க முடியுமா? ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் வந்து இவங்க வந்து அதை அப்படி நினைக்கிறாங்க? தேசியத்துக்கு எதிரானவர்கள், தெய்வீகத்துக்கு எதிரானவர்கள், இல்ல வந்து தேச நலனுக்கு எதிரானவர்கள், தேச விரோதிகள். அது எப்படி தேச விரோதியா இருக்க முடியும்? இந்தியாங்கிற இவ்வளவு பெரிய நாட்டுல நம்மளும் ஒரு அங்கம். எல்லாரும் இந்த தேசத்தை நேசிக்க தான் செய்யறோம். பிஜேபிக்கு மட்டும் ஸ்பெஷல் நேசம் வருதா என்ன?
நேற்றைக்கு நடந்த இன்னொரு விஷயம் வந்து சபாநாயகருடைய பேச்சு. சபாநாயகர் தமிழில் முழு உரையும் படிக்கிறாரு, படித்து முடிச்சுட்டு சில கருத்துக்களை சொந்த கருத்துக்களை தெரிவிக்கிறாரு. அப்படிங்கும்போது அது அவை குறிப்புலேருந்து அவரே நிற்கிறார். அப்போ அவை குறிப்பில் ஏற வேண்டிய விஷயம் இல்லைன்னு அவருக்கே தெரியும் போது அந்த கருத்துக்களை அவர் தவிர்த்திருக்கலாம். அவரும் வந்து மரபு மீறி வரம்பு மீறி அந்த பதவிக்குட்பட்ட கண்ணியத்திலேருந்து தவறி சில கருத்துக்களை பேசினது சரியாங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுது இல்லை சார்?
சபாநாயகர் பேசுனது தப்பு. நேத்தே அதெல்லாம் பதிவு பண்ணியாச்சு. அதுக்கு பிறகுதான் அவை குறிப்புல இருந்து நீக்கினாங்க. அவரு அவர் மரபு மீறி தான் பேசினாரு, சரிதான். சபாநாயகர் பேசினது நீக்கியாச்சு. அப்ப ஆளுநரும் மரபு மீறி பேசியிருக்காருங்கிறத ஒத்துக்குவாங்களான்னு நான் கேட்கிறேன். சபாநாயகர் பேசுனது நீக்கியாச்சுங்க. அந்த வீடியோ காட்சியை ஆடி ஆளுநர் வெளியிடுறாருன்னா அப்புறம் அவரும் அவை உரிமையை தானே மீறுறாரு. அப்ப அவ இன்னைக்கு செல்வ பெருந்தகை ஏதோ மனு எது கொடுத்திருக்காரு, அவை உரிமை மீறலுக்கு பிரச்சனை கொடுத்திருக்காரு.
உரிமை மீறல்.
அப்புறம் இது வளர்ந்துட்டு தானே போகும். இதனால மக்களுக்கு என்ன நன்மை? ஆளுநர் வந்து முரண்டு பிடிக்கிற ஒரு மனிதராக மாறும்போது மக்களுக்கு என்ன நன்மை? அதான் என்னோட கேள்வி. ஆளுநர் யாரும் வந்து தேவதூதர்கள் கிடையாது, நிரந்தரமா தமிழ்நாட்டுல இருக்க போறதும் கிடையாது. அவங்களுக்கு ஒரு டென்யூர் இருக்கு. டென்யூர் முன்னாடியும் போகலாம், டென்யூர் முடிஞ்ச பிறகும் போகலாம். அப்போ இந்த ஆளுநர் வந்து அவர் தமிழ்நாட்டு நலனுக்கு ஏற்ப செயல்படணுமே தவிர அவரோட சொந்த அஜெண்டாவெல்லாம் இங்க கொண்டு வந்து திணிக்க கூடாது. அது அவரோட கருத்து, அவர் வச்சுக்க வேண்டியதுதான். சொந்த நிகழ்ச்சி நிரலை எப்படி வந்து ஒரு மாநில நிகழ்ச்சி நிரலோட பொது பொதுமைப்படுத்தி பார்க்க முடியும்? இதனாலதான் நாகாலாந்துல இருந்து அவரை விரட்டி விட்டாங்க.
இப்போ செல்வ பெருந்தகை வந்து அந்த உரிமை மீறல் பிரச்சனையை எழுப்பியிருக்கார்ல சார், அது மூலியமாக ஆளுநருக்கு கண்டனமோ இல்லை அந்த செயல்பா அதோட தாக்கமாக என்ன கொடுத்துட முடியும்? அவருக்கு வந்து சட்டத்தால் ஒரு அரண் இருக்குது, எதையுமே அவரை செய்ய முடியாது, கேள்வி கேட்க முடியாதுங்கும் போது இந்த உரிமை மீறல் நோட்டீஸ் அப்படிங்கிறது அதிகபட்சமாக என்ன செஞ்சிட முடியும் ஆளுநரை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
பொதுவாக உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுக்கும்போது அதுக்குன்னு தனியான குழு இருக்குங்க. அந்த குழு வந்து உட்கார்ந்து உரிமை மீறப்பட்டிருக்கிறதான்லாம் விசாரிக்கும். அதெல்லாம் சில மாதங்கள் பிடிக்கிற விஷயம். உடனடியாக அதுல பெரிய நடவடிக்கைகள்லாம் எதுவும் வந்துரும்னு எனக்கு தோணலை. இந்த ஆளுநர் மாற்றப்படுவார் என்பது எனது உள்ளார்ந்த உணர்வு. காரணம் என்னன்னா, பிஜேபிக்கே இது தெரியும். இந்த ஆளுநர் இப்படி செய்வதன் மூலமாக பிஜேபியோட நலன்களுக்கு எதிராகத்தான் அவர் செயல்படுறாரு என்பது எப்படி ஒரு பெரிய அரசியல் கட்சிக்கு தெரியாம இருக்கும்? அவர்களும் வந்து இன்டெலிஜென்ஸ் பியூரோ வச்சிருக்காங்க, எவ்வளவோ வந்து அவர்களுக்கு பின்னூட்டங்கள் கொடுக்குற தகவல்கள் கொடுக்குறவங்க இருக்காங்க. எங்களை மாதிரி ஆட்களும் தான் நாங்களும் தான் அனுப்பிட்டு தானே இருக்கோம் மெசேஜ்கள். சரி, இங்க வந்து ஜனநாயகம் உயிர் துடிப்போட இருக்கு. நீங்க பிரதமருக்கும் வந்து நேரடியா மின்னஞ்சல் மூலமா தகவல் அனுப்பலாம், உள்துறைக்கு நேரடியா மின்னஞ்சல் மூலமா தகவல் அனுப்பலாம். இப்படி பத்தாயிரம் மின்னஞ்சல் போனா ஒரு நாலஞ்சு மின்னஞ்சலையாவது அவங்க படிச்சு பார்க்கத்தான் செய்வாங்க. அப்ப தமிழ்நாட்டுல இருந்து எவ்வளவு போயிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க ஆளுநரோட இந்த செயல்பாடுகள் குறித்து? அப்ப அவங்களும் வந்து ஏதோ ஒரு அதிகாரிகள்ட்ட கருத்து கேட்கத்தானே செய்வாங்க. எல்லா ஜேர்னலிஸ்டும் எல்லாருக்கும் இன்டெலிஜென்ஸ் பியூரோவோட தொடர்பு இருக்கு, சிபிஐயோட தொடர்பு இருக்கு. அவங்களும் நம்ம கிட்ட சோர்ஸ் கேட்கறாங்க, நம்மளும் அவங்க கிட்ட சோர்ஸ் கேட்கிறோம். அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இந்த தகவல்கள் வந்து ஆளுநர் செய்யறதெல்லாம் அப்படியே ரகசியமாவா இங்க இருக்கும்? அதுவும் மத்திய அரசாங்கத்துக்கு போகத்தானே செய்யும். இந்த ஆளுநர் சுப்ரீம் கோர்ட்ல மேட்ரு போன பிறகுதானே பயந்துகிட்டு எல்லாம் கையெழுத்து போட்டு அனுப்புனாரு. அப்ப இவர் தன்னிச்சையா நடந்து கொண்டாரா இல்ல வந்து உள்துறையே இதுக்கு கட்டளையிட்டதா, இதுதான் நமக்கு தெரியாது. தன்னிச்சையாக நடந்து கொண்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா உள்துறை இப்படி கட்டளை இடாது. காரணம் பிற மாநிலங்களிலேயும் இது நடந்துகிட்டு இருக்கிற விஷயம்தான். அப்ப தன்னிச்சையா நீங்க சொல்ற மாதிரி அவரு முழுக்க வந்து ரிகர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கடைசி நேரத்துல தன் யாரோ ஒரு சிலர் தூண்டுதலின் பேர்ல இப்படி செய்ததாக நம்ம வைத்துக் கொண்டால் அது வந்து கண்டிப்பாக மத்திய அரசாங்கம் அதை விரும்பாது என்பதுதான் என் கருத்து.
இந்த பிரச்சனை தொடர்பாக வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கிட்ட கருத்து கேட்கப்படுது. அவர் வந்து அரசுக்கும் ஆளுநருக்குமான பிரச்சனை, இதை போய் அவங்க கிட்ட கேளுங்க, நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்கிறார். தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் சார்ந்து உரிமை சார்ந்து குரல் கொடுக்கணும். ஆனால் மக்களுக்கு எதிராக ஒரு ஆளுநர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு, மக்களை அவமதிக்கும் செயலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காருங்கும் போது அதையும் வந்து அரசோட பிரச்சனை, அவங்க ரெண்டு பேர்த்தையும் கேள்வி கேளுங்க அப்படின்னு போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறாரு. அதை எப்படி சார் பார்க்குறது?
அது தவறான அணுகுமுறைங்க. உண்மையிலேயே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் உணர்வுக்கும் எதிரான பிரச்சனை. எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் அவர் ஆளுநரோட செயலை கண்டிச்சிருக்கணும். உதாரணமாக பாமக அன்புமணி அவர் கூட கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அரசியல் வேற, சில பொதுவான பிரச்சனைகள்ல எல்லாரும் ஒன்னா இருக்கணும். இப்ப நான் இதை கேட்கறேங்க, இதே விஷயம் மகாராஷ்டிராவில் நடந்திருந்தா எல்லாரும் ஒன்னா கண்டிச்சிருப்பாங்களா மாட்டாங்களா? இதே ஆளுநர் மகாராஷ்டிரால இருந்து நம்மகிட்டயும் பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் இருந்தாரு. இதே ஆளுநர் அங்க போறாருன்னு வச்சுக்குவோம், இதே மாதிரி நடந்து கொள்கிறார். எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து காட்சி எடுத்திருப்பாங்கல்ல அவரை. இப்ப அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் எதிர்கட்சி இந்த குறிப்பிட்ட விஷயத்துல அவங்க ஆளுநர் உரையை கண்டிக்கட்டும். அது உப்பு சப்பு இல்லாது எது வேணாலும் சொல்லலாம், காகித பூ எது வேணாலும் சொல்லட்டும். ஆனா ஆளுநரின் நடத்தை அதை வந்து கண்டிக்க வேண்டிய கடமை எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கு. அதுல அவர் தவறிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அவர் கூடுதலாக இன்னொரு வாதம் என்ன வைக்கிறாருன்னா, நீங்கள் மரபை பின்பற்றுறீங்களா, எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கையை வந்து மாற்றி ஓபிஎஸ் உட்கார வச்சிருக்கீங்க, அதனால நீங்கள் மரபை மீறுறீங்க, இப்போ ஆளுநர் மீறுறதை மட்டும் கேள்வி கேட்குறீங்களே, என்ன உரிமை இருக்குங்கிற ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார்.
அந்த பிரச்சனை வேற பிரச்சனைங்க. எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை ஒதுக்குதல்ங்கிறது சபாநாயகர் மற்றும் அலுவல் ஆய்வு கமிட்டி, அந்த சபை கமிட்டிகள் கூடி முடிவெடுக்கிற விஷயம். ஆளுநர் கூறுவது வேற பிரச்சனை. ரெண்டு பிரச்சனையும் புரிஞ்சுக்காமலே அவர் பேசுறாரு. ஆளுநர் என்ன சொல்கிறார்னா, தமிழ்தாய் வாழ்த்து பாடாதீங்க, அதுக்கு பதிலா நீங்க நான் வரும்போதும் போகும்போதும் தேசிய கீதம் தான் பாடணும்ன்றாரு. எல்லா காலகட்டத்திலையும், அதாவது தமிழ்தாய் வாழ்த்து அபிஷியலா இல்லாத காலகட்டத்திலையும் ஆளுநர்கள் வரும்போதும் போகும்போதும் தேசிய கீதம் பாடுறது இல்ல. உள்ள நுழையும் போது தேசிய கீதம் இசை வடிவுல, சபை ஆரம்பிக்கும் போது இறைவணக்கம், வெளியில போகும்போது தேசிய கீதம் ஒலி வாய் விட்டு பாடுதல். இது அறுபத்தி ஏழு வரைக்கும், எழுபது வரைக்கும்னு நீங்க வச்சுக்கோங்க. எழுபதுக்கு பிறகு தமிழ்தாய் வாழ்த்து வந்துருச்சு. edappadi palanisamy ஆட்சி காலத்திலே அதுதான் இருந்திருக்கும். அப்ப அதை வந்து ஆளுநர் அவமதிப்பது என்பது தமிழ்தாய் வாழ்த்து அவமதிப்பதுக்கு சமம். அப்ப தமிழை அவமதிப்பதற்கு சமம். தமிழ்நாட்டுல தமிழை அவமதிக்கிற ஒரு ஆளுநரை கண்டிக்க முடியாவிட்டால் எதிர்கட்சி தலைவருக்கும் அந்த அது வந்து நல்லது அல்ல, அவரது அரசியலுக்குமே அது நல்லது அல்ல.
இன்னமும் அவர் பாஜகவுக்கு பயந்துக்கிட்டு இருக்காரு, அதனால தான் நேற்று வந்து இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொன்னார் அப்படின்னு எடப்பாடி மேலே அவருடைய ஸ்டாண்டில் வந்து ஒரு சந்தேகத்தை சிலர் எழுப்புறாங்க. அதை இப்படி பொருத்தி பார்க்க முடியுமா?
பாஜகவோட அவர் உறவு இல்லைன்னு சொல்லிட்டாருங்க. அதனால வந்து அப்படி பாஜகவுக்கு பயப்படுறாரு அப்படி நான் அதெல்லாம் எடுக்கல. பட் எல்லாத்தையுமே அவர் வந்து திமுக வர்சஸ் அதிமுகவா பாக்குறாரு. அதுதான் தவறுன்னு நான் நினைக்கிறேன். இது பிஜேபிக்கு பயந்துகிட்டுன்னு சொல்ல முடியாது. ஆளுநரே எத்தனை நாளுங்க இருக்க போறாரு? இந்த நினைச்சா வந்து இன்னைக்கு என்னங்க பஞ்சாப் இங்க இருந்து போனாரு பன்வாரிலால் புரோஹித், பஞ்சாப்ல உட்காந்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணாரு. சட்டமன்றம் கூடினதே செல்லாது செல்லாதுன்னு நாட்டாமையா இருந்தாரு. கடைசியில சொந்த காரணங்களுக்காக பதவியை ராஜினாமா செஞ்சாரு. சொந்த காரணத்துக்காக யாராவது கவர்னர் பதவியை ராஜினாமா செய்வாங்களா? என்ன காரணம்? சண்டிகர் மேயர் தேர்தலில் நடந்த முறைகேடு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் மேட்ரு போயிருச்சு. சண்டிகர் அட்மினிஸ்ட்ரேட்டருங்கிற முறையில ஆளுநரும் பொறுப்பு. சோ பிரச்சனை வேணான்னு ராஜினாமா பண்ணாரு. ஆளுநர்கள் இருப்பது போவது ராஜினாமா செய்வதெல்லாம் எத்தனையோ முறை பார்த்தாகி விட்டது. என்னோட நாற்பத்தஞ்சு வருஷத்திலே ஏராளமான ஆளுநர்களை பார்த்திருக்கிறேன், ராஜ்பவன்ல பணியும் பார்த்திருக்கிறேன். ஆளுநர் நமது மரபுக்கு, நமது மொழிக்கு, நமது த தமிழ்தாய் வாழ்த்துக்கு முரணாக பேசுகிறார், நடந்து கொள்கிறார். இதை கண்டிக்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமியின் கடமை. கண்டிக்கல. ஆனா அது பாரதிய ஜனதாவுக்கு பயந்துட்டு கண்டிக்கலைங்கிற அந்த வாதம் பொருளற்றது.
இதுவரை எங்களுடைய வந்து கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.